Good morning. So நேற்று லூலு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னால் vlog continue பண்ண முடியல, because work அது இதுன்னு பிஸி ஆகிட்டேன். அண்ட் இப்போ மார்னிங்லேயே என்னுடைய vlog I started. So coffee I'm gonna drink.
உள்ளே போய் மாட்டிக்கிடும்.
காலையில் எந்திரிச்ச நேரத்துலேருந்து இந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்த பூனைக்குள்ளது. நானும் தேடினேன் தேடினேன், எங்கேயுமே காணலை. பார்த்தா காருக்குள்ளே இருக்கு. நாங்கள் உன்னை விட்டால் நீங்கள் எங்களை தேடி தேடி வாரீங்க.
இதில் வைக்கிறியா?
காரில் சத்தம் போட்டுட்டு இருந்தது இதுதான். காலையிலேருந்து ஒரே சத்தம், என்ன என்னன்னு பார்த்தா இது டிக்கியில், டிக்கியில் இல்லை, ஃப்ரண்ட் பேனட்டில் உள்ளே இருக்கு. கண்ணு கூட திறக்கல. உங்கள் அம்மா எங்க? உங்கள் அம்மா எங்க? சரி, நீ இதுக்குள்ளே போ, நான் உன் கூட சிப்ளிங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன். உன் சிப்ளிங்ஸ் இந்த சைடில் படுத்துருக்காங்களே, நாய் கடிச்சிரும். கியூட்டு கியூட்டு. இன்னும் ஒன்று படுத்துருக்கு, இன்னும் ஒன்று இருக்கு, அதை எடுத்துடுறேன். கை போக மாட்டுக்கு. எனக்கு நம்ப முடியல, நான் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டேன். ஏ, எங்கேருந்து வந்தீங்க? உங்க மம்மி எங்க? மம்மியை விட மலையாளத்துல கேட்கணும். மலையாள கேரளால இருக்கு. உங்க அம்மா விட கண்ணே திறக்கல மக்கா. இதை என்ன செய்ய? விட்டுட்டு போனாலும் என்ன பண்ண,
தெரியலையே.
வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு போக முடியாது. இதுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரீங்களா?
ம் ஆமாம்.
ஆ, ஃபுட்டு இல்லாமல் மூணுமே இருக்குது. எனக்கு தெரியல. காலையில் எந்திரிச்சு ஒரே சத்தம். நானும் அங்கே வெளியில் கேட்டுக்கு வெளியில் பார்த்தேன், அங்கே பார்த்தேன். ஆனால் அதுக்கப்புறம் சத்தம் கார் கிட்டேருந்து தான் வந்தது. சரி, சும்மா பேனட் ஓப்பன் பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்தா மூணு குட்டி. எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுன்னு தெரியல. லூலு போனதுலேருந்து நான் பூனைக்குட்டி பூனை வாங்கணும்னு நினைக்கவே இல்லை, because Lulu இல்லைன்னு சொல்லிட்டு. பட்டா பட் என்னென்னா இதுவே நம்மளை தேடி வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இவ்வளோ க்யூட்டாக இருக்குது மூணும்.
ஃப்ரிட்ஜில் உள்ள பால் எடுத்து வேணா வெளியில் வை.
ஃப்ரிட்ஜில் இருந்தா ம் இந்த மூணுக்கும் அம்மா எதுன்னு தெரியல.
கூலாப்பில் இருக்கும். இந்த சாவி.
மூணு குட்டியோட உயிரை காப்பாற்றினது இந்த ஒரு குட்டி தான். ஏன்னா இதுதான் காலையிலேருந்து ஒரே சத்தம் கார் பேனட்லேருந்து. ஸோ அதோட சத்தம் கேட்டு தான் நான் இதை தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். பார்த்தா இது ரெண்டும் க்யூட்டாக இந்த சைஸில் தான் படுத்து தூங்கிட்டு இருந்தது. ஒரு வகையில் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா பார்க்காம கார் எடுத்துருந்தோன்னா அதை எங்களால் மறக்கவே முடியாது லைஃப்பில். So that way I'm very happy. Even car எடுக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் செக் பண்ணணும் வேறு எதுவும் இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ இதை என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல. நாங்கள் இதை வெளியில் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுது. மூணு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது.
லூலு மாதிரியே இருக்குது. டேடிக்கு வீடியோ கால் பண்ணி காட்டணும் எல்லாத்தையும். டேடிக்கு இதுவும் பிடிச்சிருக்கு, இந்த மேலே படுத்திருக்குல்ல அதுவும் பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா எனக்கு பூனைக்குட்டி பிடிக்கும். ஆனால் நான் இன்னொரு வீட்டில் கேட்டு வச்சுருந்தேன், பூனை அவங்க வீட்டில் குட்டி போட்டிருந்தது, அதில் ஒரு குட்டி தாங்கன்னு. பார்த்தா நம்ம வீட்டுக்கே மூணு குட்டி வந்துருச்சு. இது எனக்கு எனக்கு I feel very lucky about it because வந்த இடத்துல இப்படி ஒரு சர்ப்ரைஸ். மீன்வைல் நான் பிரேக்ஃபாஸ்ட்காக இன்றைக்கி சாண்ட்விச் பண்ணணும்னு சொல்லிட்டு சாண்ட்விச் மேக்கர், அதுக்கப்புறமா புதினா, கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன். பட் எதுவுமே பண்ண முடியாமல் I was got busy with பூனைக்குட்டி. பட் டோர்கிட்ட வைக்க வேண்டாம், ஏன்னா எதுவும் வந்து கொண்டுட்டு போயிடக்கூடாது. என்ன பண்ணட்டும், வீட்டில் ஒரு சைடில் வைக்கிறேன். இங்கே இருங்கோ, உங்களோட இடம் அதுதான். நம்ம லூலூவில் வாங்கிட்டு வந்தது. புதினா நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது, கொத்தமல்லியும் இதுவும் பரவாயில்ல. அண்டு இது சாண்ட்விச்க்கு தேவையான எல்லா ஐட்டமும் இதில் தான் இருக்குது. ஸோ சாண்ட்விச்குள்ளே வேலையை ஆரம்பிப்போம். இந்த வீட்டில் எனக்கு இன்னும் செட் ஆகுறதுக்கு இன்னும் ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும். ஏன்னா இன்றைக்கி சாண்ட்விச்க்கு எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பட் இன்றைக்கி நம்ம நாகர்கோவில் கிளம்பணும். ஸோ அப்படி இப்படி இருக்கிறதுனால இங்கே பாதி திங்ஸ் அப்படியே இருக்குது, அங்கே வாங்குறது அப்படியே இருக்குது, போகுது. டஸ்ட்பின் கவர் ஒன்று கிட்டி. பால் ஃப்ரிட்ஜில் இருந்ததை நான் இப்படி தண்ணியில் வச்சுருக்கேன், ஏன்னா கூலிங் போகிறதுக்காக. ஏன்னா அது கூலிங்கோட குடிக்குமான்னு தெரியல, அதனால் கூலிங் போகிறதுக்காக இப்படி வச்சுருக்கேன். அவங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், சத்தம் கேட்குது, பார்த்துட்டு வரேன்.
சூட்டுக்கு இன்ஜின் சூட்டுக்கு உள்ள கொண்டு வந்து வச்சிருக்கோம். ஏன்னா வெளியில அவ்வளவு குளிர் டாடி, அந்த சூட்டுக்காக பூனையை கொண்டு வந்து உள்ள வச்சிருக்கு.
இன்ஜின் சூட்டுக்கு உள்ளே வந்தது பால் கொடுத்தோம், அது குடிக்கவே மாட்டேங்குது. என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல, பயமாக இருக்குது.
ஆஹ் இன்ஜினுக்குள்ளே காருக்குள்ளே போய் படுத்து பார்த்து அப்ப இது அந்த கார்ல அந்த பூனை வாடை இருந்திருக்கும் இதுக்கு நம்ம.
சத்தம் போடுறதுலாம் சரிதான், பால் கொடுத்தா குடிக்கிங்களாடே. வெஜிடபிள்ஸ்லாம் ரெடி, குக்கும்பர், ஆனியன் அண்ட் அதுக்கப்புறம் டொமேட்டோ, கேப்சிகம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் வாங்கிட்டு வந்த கறி லீஃப் அகெயின் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்ச நேரம் கழித்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட வேண்டியது. அண்ட் சாண்ட்விச் பண்ணுறதுக்கு this what it is called, ஐயோ இது ஏதோ சொல்லுவாங்களே, க்ரீன் சட்னி. அப்போ வாய் க்ரீன் சட்னி, புதினா, அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் உப்பு போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சாண்ட்விச் பாட் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அண்ட் இந்த கவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் சாண்ட்விச் மேக்கர். ஸோ இது வந்து ஐயோ பாம்பே சாண்ட்விச் அப்படிம்பாங்க. ஏன் இந்த நிலுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வரேன். எஸ், ஸோ சாண்ட்விச் மேக்கர் இது மும்பைலேருந்து வாங்கிட்டு வந்து ஒன் இயர் ஆச்சு. நாங்கள் அதுக்கப்புறம் சாண்ட்விச் பண்ணவே இல்லை. So today we are gonna make sandwich. Yes, இன்றைக்கி சாண்ட்விச் பண்ண போகிறோம். லூலூவில் வாங்கிட்டு வந்தது இருக்குது. அண்ட் இது சாண்ட்விச்காக உள்ள சின்ன ப்ரெட்டு தான். ஸோ யா, எல்லாம் ரெடி. சாண்ட்விச்க்கு ப்ரிப்பரேஷன் ஒர்க் தான் ரொம்ப டைம் எடுக்கும். இந்த இதை ஓப்பன் பண்ணி இதை ஓப்பன் பண்ணி என்னடா பண்ணுறேன், ஸோ ரெண்டு சைட்லேயும் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு சாண்ட்விச் ரெடி பண்ணி உள்ளே வச்சிட்டோம்னா ஆல் குட். ஸோ காக்கா காலையிலேருந்து ரொம்ப சத்தமாக இருக்குது. இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு எந்த நாய்ஸும் வராது. கார், பைக்கோட ஹார்ன் சவுண்ட் அதெல்லாம் உங்களுக்கு கேட்காது. கேட்டால் இதே மாதிரி காக்கா, குருவி அந்த சத்தம் தான் நீங்கள் கேட்டுக்கணும். ஃபார் அ டைமிங் நாலு சாண்ட்விச் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உள்ளது அப்புறம் பார்த்துக்கலாம். It was it came out really well. நான் பொதுவாக சாண்ட்விச் பண்ணுறேன்னா இந்த சட்னி கொஞ்சம் அதிக குவான்டிட்டி ரெடி பண்ணி வச்சுருப்பேன். ஸோ that என்ன சொல்லலாம், எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ குவிக்லி அப்ளை பண்ணிவிட்டு சாண்ட்விச் ரெடி பண்ணிடலாம். இதை டோஸ்ட் பண்ணணும்னு கூட கிடையாது. டோஸ்ட் பண்ணலன்னா கூட டேஸ்டியாக இருக்கும். இங்கே பார்த்தா தெரியும். ஸோ ரொம்ப அப்ளை பண்ணால் ஸ்பைஸி ஆகிடும். ஏன்னா ஒரு ஃபோர் பச்சை மிளகா போட்டிருப்பேன், நாலுலேருந்து அஞ்சு. அதனால் ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணாமல் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு பிரெட் ஸ்லைஸில் இது அப்ளை பண்ணிடலாம். என்னது, பட்டர். ஸோ அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்டாச்சு. ஏன்னா நாங்கள் இங்கே வந்து மாறி மாறி வந்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால அங்கே கார்டனில் தான் ஏதாட்டும் விடணும். அண்ட் அது இல்லாமல் அது இன்னும் எந்த பூனைக்குட்டியுமே கண்ணு திறக்கல. ஸோ கண்ணு திறந்திருந்தா கூட ஓரளவுக்கு அது இண்டிபெண்ட்டாக பண்ணலாம், பால் குடிக்கும். இது எதுவுமே இல்லை. ஸோ கொண்டுட்டு போவோம். அங்கே போனதுக்கப்புறம் will see என்ன பண்ணணும்னு. ஏன்னா நம்மளாக போய் வாங்குறதுக்கும் அதுவாக தேடி வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ இது அதுவாக தேடி நம்மளை வந்திருக்கு. அதனால் அதை அப்படியே விட்டுட்டு போக மனசு இல்லை. ஸோ மிக்ஸ்டு ஃபீலிங்காக இருக்குது. பார்ப்போம். இந்த சாண்ட்விச் முடிச்சுட்டு எனக்கு ஒர்க் இருக்குது. ஸோ ஆஃபீஸ் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்க்கு மேலே ஒரு சிக்ஸ் செவனுக்கு மேலே தான் கிளம்புவோம். ஸோ பட்டரும் இதுவும் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ரெண்டு ஸ்லைஸ் எக்ஸ்ட்ரா வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். ஏன்னா வெஜிடபிள்ஸ் அதிகமாக நான் வச்சுருக்கிறதுனால உருளைக்கிழங்கே ஃபில் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸோ உருளைக்கிழங்கு வச்சதுக்கப்புறம் ஆப்வியஸ்லி ஆனியன். ரொம்ப நம்ம ஃபில் பண்ணிட்டோம்னா அந்த சாண்ட்விச் மேக்கருக்குள்ளே புஷ் பண்ணி வைக்க முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ அடுத்து குக்கும்பர். ஸோ குக்கும்பர் அதிகமாக வைக்கலாம். பட் அகெயின் எந்த அளவுக்கு இது தாங்கும்னு தெரியல. ரொம்ப லோட் வச்சோன்னா உடஞ்சிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிறேன். அடுத்து டொமேட்டோ. ஸோ இது வச்சுட்டு உப்பு ஆல்ரெடி இதில் ஆட் பண்ணனால இதில் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இப்போது it's done. So இந்த ஸ்லைஸ் வச்சு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். அண்ட் இந்த ஸ்லைஸ் வச்சு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் இதை நம்ம டோஸ்ட் பண்ணணும். ஸோ டோஸ்ட் பண்ணுறதுக்கு டோஸ்டர் இருக்குது.
டோஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்த vlog-ஐ கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி மார்னிங்க்கு இது தேவையில்லாத வேலை தான் எனக்கு தோணுது. Because இது நான் ஆல்ரெடி நேற்றே பிளான் பண்ணி வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்ததுனால ஓகே, இல்லாட்டா இந்த பூனைக்குட்டியெல்லாம் பார்த்ததுனால ரொம்ப டைம் அதிலே போயிடுச்சு. ஸோ கொஞ்சமாக இதில் பட்டர் அப்ளை பண்ணுறேன். ஸோ எல்லா கார்னர்ஸ்லேயும் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு உள்ள வச்சு லாக் பண்ணணும். அதுதான் இப்போ பெரிய டாஸ்க்கு. இந்த ஷேப்புக்கு இது மோல்டாகி வரணும். பண்ணிடுவோம். லாக் பண்ணிட்டேன், பட் எக்ஸஸாக அந்த ப்ரெட்டெல்லாம் வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்துருவோம். ஸோ இப்போது இது இப்படியே குக் ஆகட்டும். ஸோ இப்படி ஒரு டூ ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் அண்ட் அப்படியே இப்படி திருப்பி இன்னொரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வச்சுட்டு எடுத்துட்டோம்னா நம்ம நம்மளுடைய sandwich ready, toasted sandwich. Open பண்ணினால் will comes to know. Toast ஆயிட்டு. Yes yes yes, okay okay. இதை இப்போது இப்படி ஓப்பன் பண்ண வர மாட்டேங்குது. டே வந்துரு. என்ன பண்ணிட்டோம்? இதுலேருந்து எடுக்கிறது தான் கஷ்டம் பார்த்தீங்களா? ரெடி. அரு சாண்ட்விச் நான் எதிர்பார்த்த மாதிரி சூப்பராக வருது. எஸ், ஒரு சாண்ட்விச், ஃபஸ்ட்டு சாண்ட்விச் மட்டும் கொஞ்சம் கராபாச்சு, பட் இதெல்லாம் ஓகே. ஆனால் இந்த சாண்ட்விச் பண்ணுறதுக்குள்ளேயும் கிச்சனை ஒரு வழி நான் ஆக்கி வச்சுருக்கேன். Bombay style sandwich toast ready. Yes, நான் எப்படி சொல்லலாம், ரொம்ப நாள் கழித்து சாப்பிட போகிறேன். இதை இன்னுமே சிக்ஸ் பீசஸாக கட் பண்ணி சைடில் இங்கே கெச்சப் வச்சுட்டு கொஞ்சோல செவாய் மேலே போட்டால், செவாய் இல்லை சேவ் போட்டால் பெஸ்ட்டாக இருக்கும். மும்பை சாண்ட்விச்சே தான். டேஸ்ட் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ட்ரை பண்ணி பார்ப்போம். சட்னிலாம் தெரியல ஃபர்ஸ்ட் பைட் இதில். குட். நல்ல ஃபேன் காற்றுல அழகாக மூணு தூங்கிட்டு இருக்கு. இது மூணு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் முழிச்சிட்டு இருக்கிறேன். வீட்டுக்குள்ளே வேற கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஹலோ ஹலோ, தூங்கு, குளிருமா தெரியல.